வணக்கம் தோழர்களே. 2024 என்னமோ மோடிக்கு கட்டம் சரியில்லைங்க. ஊருக்கெல்லாம் கட்டம் சரியில்லைன்னு ஜோசியம் பார்க்க தெரிஞ்ச இந்த கும்பல் 2024 வாங்குற அட்டி இருக்கே, ஒன்னொன்னு இட்டி மாதிரி வாங்குதுங்க. பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட்ல கையை கட்டிக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறத பார்த்தா பரிதாபமா இருக்குங்க. நம்ம ஜி 56 இன்ச் மோடி கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடியா இருக்கு. எந்த பக்கம்டா போறதுன்னு தெரியாம மண்டைய பிச்சுட்டு உட்கார்ந்துருக்காரு நம்ம ஜி. அது மட்டும் இல்லைங்க, முந்தியாவது அப்படி நெஞ்ச நிமித்திட்டே நல்லா அப்படியாக்கும் அப்பவே அப்படி அப்படின்னு சீனை போடுவாரு. இப்ப பொலேர்னு அரைஞ்சிடுறானுங்க. சின்ன பசங்களா இருந்தாலும் பொலேர்னு அரைஞ்சு மண்டையில தட்டி புடனில அடிச்சு ஓட விட்டுறாங்க. ஜி ஏரியாக்குள்ளேயே இருக்கிறது இல்ல, பார்லிமெண்ட்டுக்கே வர்றது இல்லைன்னா பாத்துக்கோங்க எம்பிட்டு பயந்து போய் கிடக்குறாருன்னு. அதுல நேத்து 2 சம்பவம் நடந்து போச்சு. ஒன்னே ராகுல் காந்தி அடிச்சு ஓட விட்டதை நம்ம பார்த்துட்டோம். இன்னும் கூட அதுல பேச வேண்டிய நிறைய இருக்கு, சுவாரஸ்யமான நிகழ்வுகள். வாய்ப்பு இருந்தா நாளைக்கு பேசுவோம். இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? இந்த குடுக்குற காசை வாங்கிட்டு போ, எதிர்கட்சி தானே ஆள்ற, உனக்கே நான் காசு கொடுக்கணும் அப்படின்னு தெனாவட்டா திமுறா ஒரு பட்ஜெட்டை போட்டு வச்சிருக்கல இந்த கும்பலை. அந்த பட்ஜெட்ல ஒருத்தருக்கும் ஒண்ணும் கிடையாது. தென்னிந்தியா முழுவதுமா புறக்கணிக்கப்பட்டிருக்கு. அதோட எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள் எல்லாம் புறக்கணிக்கப்பட்டிருக்கு. அந்த மக்களை எல்லாம் ஒரு பொருட்டாவே மதிக்கலங்க. அப்படியான சூழ்நிலையில தான் கேட்ட காசை கொடுக்காம இந்தா வச்சுக்க, வேணுமா வேணாமா அப்படின்னு பந்தா காட்ட சீனை போட போலேர்னு எடுத்து மூஞ்சிலே எரிஞ்சிருக்காரு முதலமைச்சர். உன் காசை யாரையா கேட்டது, கிளம்பு காத்து வரட்டும், வருப்பா பார்க்கலாம் அப்படின்னு மிரட்டி விட்டுருக்காருங்க. கொடுத்த காசை மூஞ்சில எரிஞ்சிருக்காரு. ஐயோ, ரொம்ப அவமானமா போச்சாங்க. இது ஒரு பக்கம்னா, ஸ்டெர்லைட் கேஸ் உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா? இந்த ஸ்டெர்லைட்ல எக்கச்சக்கமான வேலை நடந்து போயிருக்குங்க. தோண்ட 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 அதிர்ச்சியான செய்தியா வந்துச்சு. 13 பேரை போட்டுட்டானுங்க வேற. இதத்தான் உயர் நீதிமன்றம் இன்னைக்கு வச்சு செஞ்சிருக்குங்க. அடே, உயிருக்கு பயந்து ஓடின ஆளுகளை ஒரு ஆளோடைய பேச்சை கேட்டுக்கிட்டு சுட்டு தள்ளி இருக்கீங்க. நீங்களா மனுஷங்களாடா? முதல்ல இதுக்கு யார் யாரெல்லாம் காரணம் மொத்தமா தூக்கு, அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு இருக்குங்க. கதறிட்டு இருக்கானுங்க ஒரு கும்பல் இன்னைக்கு. இது ரெண்டுமே இன்னைக்கு நம்ம பேசியாக வேண்டிய தேவை இருக்குங்க. முதல்ல இந்த காசு கொடுக்கறதுல இருக்குல்ல, சேரை தக்க வச்சுக்கணும், பதவி முக்கியம் மாப்ள அப்படின்னு பதவியை தக்க வச்சுக்கிறதுக்காக இந்த சேரை கெட்டியா புடிச்சிட்டு உட்காந்துருக்காரு நம்ம 56 இன்ச்சு. அந்த கெட்டியா புடிச்சிட்டு உட்காந்துருக்கிற சேரோடைய ரெண்டு கால் யார் அப்படின்னா, ஒரு பக்கம் நிதிஷ்குமார், இன்னொரு பக்கம் சந்திரபாபு அவர்கள். இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து அட்டிக்கிற அடியில இவர் ஏற்கனவே கண்ணு மொழி பிதுங்கி போய் உட்காந்துருக்கிறாரு. இதுல சேரை பிடிங்கிருவாங்களோடு புடிச்சு கிச்சுன்னு உட்காந்துருந்தாரு பாருங்க. இந்தா நீ கொஞ்சம் காசு வச்சுக்க, இந்தா நீ கொஞ்சம் காசு வச்சுக்க, என்ன மட்டும் டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு முடிவு பண்ணிட்டு பீகாருக்கு அள்ளி விட்டுட்டு இந்த பக்கம் ஆந்திராவுக்கு அள்ளி விட்டுட்டு, அப்பாடா இவங்களால் நம்மளுக்கு பதவிக்கு பிரச்சனை வராது, மிச்சத்தை நம்ம சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு ஜி இறங்கி சமாளிக்கிறாரு. அதுலலாம் இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்க அடிச்சா அடி இருக்கு பாருங்க. ஒரு பக்கம் திருமாண்ணே, இன்னொரு பக்கம் ஆராஜா, இன்னொரு பக்கம் தயாநிதி மாறன், வெங்கடேசன், ஆளுக்கால அடிச்சு மூஞ்சிய உடச்சு விட்டாங்கங்க. அதுவும் அவர் என்ன கொலவெறியில் அலைகிறாருன்னு தெரியலங்க. ராகுல் காந்தி உள்ள வந்தாலே ஃபுல் ஸ்பிரிட்ல வர்றாருங்க. சும்மா அடிச்சு ஓட விடுற வேலையை தாங்க அவர் பாக்குறாரு. எனக்கே எதிரிங்க மேல பரிதாபம் வர்ற அளவுக்கு அடிக்கிறாருன்னா பாத்துக்கோங்களே. இது ஒரு பக்கம் நடக்குதுங்க. இந்த பட்ஜெட்டே நமக்கு இல்லைங்க. பணக்காரங்களுக்கு போட்ட பட்ஜெட்டு அவங்களாம் சந்தோஷப்பட்டுக்குவாங்க. நம்மள மாதிரி அன்றாடங்காட்சிங்க இல்லாதவங்கெல்லாம் நொந்து தான் போய் கிடக்கணும். அதுலயும் இந்த பட்ஜெட்ல பல வெடிகுண்டு இருக்கு, அதை கூட நம்ம பேசணும். இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு பகுதியா எடுத்து சின்ன சின்னதா விலாவாரியா பேசி ஆகணும். அம்புட்டு உள்ளடி வேலையா பண்ணி வச்சிருக்கு. இதுல தாங்க நாம என்ன கேட்டோம், ஏன் மெட்ரோ காசு குடியா? முடியாது முடியாது. யோ அந்த எய்ம்ஸை கட்டி கொடுக்கியா? அதெல்லாம் முடியாதுங்க. யோ இந்த கஷ்டப்படுற மக்கள் இருக்காங்கல்ல, வெள்ளத்திலையும் பஞ்சத்திலையும், நாங்க 37,000 கோடி கேட்டோம்ல, நீ ஒரு 3000 கோடியாவது குடியா அப்படின்னு நம்ம கேட்க, அதெல்லாம் முடியாது முடியாது, உங்க ஊர் மக்கள் எங்களுக்கு என்ன ஓட்டா ஓட்டாங்க, 25 சீட்டா கொடுத்தாங்க அப்படின்னு சொம்புகளும் ஜாம்பிகளும் இங்க இருக்கிற கும்பலும் சேர்ந்து அடிக்குதுங்க. சரி ஒரு பக்கம் இருக்கட்டும் இருக்கோம். இதே போலதான் இமாச்சல் பிரதேசம், இதே நிலைமை தான் கேரளாவுக்கும் தெலுங்கானாவுக்கும் கர்நாடகத்துக்கும். இதுல நம்ம ஆளுங்கெல்லாம் கொஞ்சம் நிதானமா இருக்க, இமாச்சல் பிரதேசத்துல இருக்கிற முதலமைச்சருக்கு கடும் கோபம் வந்துருச்சு. கண்ணாபண்ணான்னு கோபம் வந்துருச்சுங்க. வச்சு செஞ்சிடலாமான்னு நினைச்சிருக்காரு. அங்க யார் ஆட்சியில இருக்காருன்னா காங்கிரஸ் ஆட்சியில இருக்கு. இப்பதான் ஆட்சியை பிடிச்சாங்க. அந்த முதலமைச்சர் பேரு சுக்வீந்தர் சிங் சுகு. இந்த முதலமைச்சர் தான் உன் காசு எனக்கு எதுக்கியா, நான் இவ்வளவு ரூபா செலவழிச்சிருக்கேன், என்ன பிச்சையா போடுற, மரியாதை தூக்கிட்டு ஓடி போயிரு, என் ஊரை நான் எப்படி பாத்துக்கணும்னு எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன், கிளம்பு அப்படின்னு இருக்காருங்க. அதாவது அவங்க ஊர்ல ஒரு தொழிற்பேட்டை ஆரம்பிச்சிருக்காங்க, தொழில் பூங்கா. அந்த தொழில் பூங்காக ஆரம்பிக்கிறதுக்கு ஏராளமா செலவு செய்யறாங்க. 265 ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்தி அதற்கான சாலை அமைக்கிறது எல்லா வேலையும் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட இப்ப மட்டுமே 75 கோடி ரூபாய் செலவழிச்சாச்சு. அந்த நிலத்தை ஆர்ஜிதம் பண்ணது, ரோடு போறது எல்லாம் வச்சு 75 கோடி செலவழிச்சிருக்காங்க இப்ப மட்டுமே. அந்த ஒட்டுமொத்த ஸ்கீமோடைய அமௌண்ட்டு 375 கோடி தாங்க. ரொம்ப சிம்பிளா அதை முடிச்சிருக்கலாம். அந்த ரூபாயில கேட்டா வெறும் 30 கோடி கொடுத்துருக்காங்க. ஏங்க 350 கோடிக்கு மேல இருக்கிற ஸ்கீமுக்கு 30 கோடி கொடுத்துருக்கு. இவர் பாக்குறாரு, பார்த்துட்டு எதுக்கு இவங்களோட நமக்கு சங்காத்தம், ஒருவேளை இந்த 30 கோடி நம்ம வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, அவன் சொல்றதுக்கெல்லாம் நம்ம மண்டையாட்டிட்டு உட்காந்துருக்கணும். அவங்க என்ன சொல்லுவாங்க, ஒரு ஸ்கொயர் ஃபீட் இடத்த தொழிலதிபர்களுக்கு ஒத்த ரூபா கொடுணுவான். அப்புறம் கரண்ட் இருக்குல்ல மின்சாரம், அதை 3 ரூபாய்க்கு ஒரு யூனிட்டை கொடுணுவான். 10 வருஷத்துக்கு எந்த வரியும் வாங்காத எல்லா சலுகையும் கொடுணுவான். எதுக்கு நான் கொடுக்கணும்? நீ எனக்கு பணம் கொடுக்க மாட்ட, இந்த வெறும் 30 கோடி நான் வாங்கி வச்சுக்கிட்டா நான் 350 கோடி ரூபாய்க்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைப்பேன். அதுல வந்து நசுக்குனாப்புல உட்காந்துக்கிட்டு உன் ஃப்ரெண்ட்ஸுகளை பூரா கூட்டிட்டு வந்து அவங்களுக்கெல்லாம் அள்ளி விடுவேன். எங்களை பார்த்தா கேன பயிர்களா தெரியுதா, வேற ஆள்கிட்ட வச்சுக்க ஏய் அப்படின்னு கொடுத்த 30 கோடியை தூக்கி மூஞ்சில எரிஞ்சிட்டாருங்க. வேணாம், எங்களை நாங்க பாத்துக்கிறோம், இப்படி எங்க செலவுல நாங்களே பார்த்துக்கிட்டோம்னா இந்த தொழில் பூங்காவில நீ தலையிட முடியாது. அப்படி தலையிடலைன்னா நான் ஒரு 6 வருஷத்துல 7 வருஷத்துக்குள்ள நான் 500 கோடிக்கு மேல லாபம் மட்டுமே சம்பாதிப்பேன். அது ஏன் மக்களுக்கு நான் கொடுத்துட்டு போறேன், உங்ககிட்ட ஏன் வந்து நிக்கணும் அப்படின்னு பொழந்து விட்டுருக்காருங்க. ரொம்ப ஆச்சரியமா போச்சுங்க. ஆளுக்காளு இந்த அடி கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, நம்ம கொடுத்தா திரும்ப வாங்கி வச்சுக்கிட்டு உட்காந்துக்குவாங்க, அது வேற விஷயம். ஏன்னா நம்மளாம் நிறைய செய்ய வேண்டிய ஆளுங்க, அது ஒரு குட்டி மாநிலம், அதனால வச்சு செய்யறானுங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனாலும் துணிச்சலா நின்று மூஞ்சில் அடிச்சிருக்காருன்னா முதலமைச்சரை பாராட்டி ஆகணும், சுக்வீந்தர் சிங் சுகுவை பாராட்டி ஆகணும். இன்னொரு பக்கம் பாருங்களே, நம்ம ஊரு கதைங்க உங்களுக்கு தெரியும். ஸ்டெர்லைட் போராட்டம் 100 நாள் நடந்த போராட்டத்துல 100வது நாள் கலெக்டர் ஆபீஸ்ல போய் மனு கொடுக்க போன மக்களை ஆடு மாடு கோழி குருவியை சுட்டு கொல்ற மாதிரி டப்பு டப்பு டப்புன்னு 13 பேரை சுட்டு கொன்னாங்க. அதுல 10வது படிக்கிற குழந்தை கூட செத்துச்சு. சுட்ட சுடுல நெத்திய பொளந்து மூளையை வெளியே தள்ளிட்டு போற அளவுக்கு துப்பாக்கி பயன்படுத்தக்கூடாத துப்பாக்கியை மக்கள் மேல பயன்படுத்தினாங்க. ஏதோ ஒரு கொலவெறி எதிரிகளை எதிர்க்கிற மாதிரி வண்டிக்கு மேல நின்று அடிச்சு சுட்டாங்க. நம்ம ஐயா எடப்பாடியாரை கேட்கும் போது நான் நியூஸ்ல பார்த்தேன்னாரு. அவ்வளவு தூரம் லட்சணமா அவர் ஆட்சி செஞ்சாரு. அவர் மேல கோவிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லைங்க, அவர் ஆட்சி செஞ்சாரு. மோடியில ஆட்சியில இருந்தாரு, அவர் சும்மா பினாமியா இருந்தாரு மோடி ஆட்சிக்கு. tamilnadu ல அப்படித்தானே நடந்துச்சு, அதனாலதானே மொத்தமா இழந்துட்டு உட்காந்துருக்காரு. மொத்தமா கையெழுத்து போட்டு கொடுத்ததும் அடிமை சாசனம் எழுதி கொடுத்ததும் காலை பிடிச்சிட்டு உட்கார்ந்ததுதான் இன்னைக்கு அடையாளம் மற்று போயிருக்காங்க. அதிமுக அழிச்சு ஒழிச்சதுல இவருக்கு ஒரு பங்கு இருக்குல்ல. ஏற்கனவே ஓபிஎஸ், இந்த சின்னம்மா பெரியம்மா சித்தப்பா இந்த சைடு வீட்டுக்காரர் எல்லாரும் கெடுத்தாருங்க. இவரும் சேர்ந்து மொத்தமா கட்சியை போய் பிஜேபி எழுதி வச்சு கட்சியவே முடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு அந்த கேஸு உயர்நீதிமன்ற விசாரணைக்கு வந்திருக்கு.
அவசர அவசரமா அவதி அவதியா தேசிய மனித உரிமை ஆணையம் ஓடி வந்துச்சு. அப்போ அவசர அவசரமா ஓடி வந்தது. அவங்களா ஒரு யாரும் கேட்கல, ஒன்றும் பண்ணல, அவங்களா ஓடி வந்து அவங்களே ஒரு அறிக்கை கொடுத்து எல்லாருக்கும் நிவாரணம் கொடுங்கன்னு பரிந்துரை பண்ணி உடனே tamilnadu அரசு எல்லாருக்கும் நிவாரணம் கொடுத்துட்டு கேஸை முடிச்சிட்டாங்க. இத பீப்புள்ஸ் வாட்ச்னு அமைப்பு, மக்கள் கண்காணிப்பகம், தோழர் ஹென்றி டிபன் அவர் திரும்பியும் அந்த கேஸை ரீஓபன் பண்ணி என்ன ஏன் நடக்குது, செத்தவங்க மனுஷங்களா இல்ல ஆடுகுருவியா, என்ன ஏன் நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க அப்படின்னு இந்த கேஸை ரீஓபன் பண்ணி விட்டாரு. முதல்ல இந்த மனித உரிமை ஆணையம் இருக்குல்ல, அது போட்ட விஷயத்தை தூக்கி எறிங்க, அது போட்ட அந்த அறிக்கையவே தூக்கி எறிஞ்சிட்டு நேர்மையா இதுக்குள்ள விசாரணை நடக்கணும்னு போட்டதை உயர்நீதிமன்றம் எடுத்துக்கொண்டது. இந்த சமயத்துல சிபிஐ வந்து சொல்லுது, ஏங்க இங்க சுட்டதெல்லாம் யாரும் இல்லைங்க, அதிகாரிகள்லாம் ரொம்ப நல்லவங்க. யாரு? சிபிஐ அதிகாரிகள்லாம் ரொம்ப நல்லவங்க அப்படின்னு அறிக்கை கொடுத்தோன்னே இங்க இருக்கிற உயர் நீதிமன்ற நீதிபதிகள், நீதிபதி எஸ் எஸ் சுந்தர், செந்தில்குமார், இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டாங்க, பொள்ளேர்னு சாத்திட்டாங்க. யோ அதிகாரிகள் நல்லவன் சர்டிபிகேட் குடிக்க நீ வந்திருக்க, சிபிஐயோடைய வேலை தான், அறிக்கை என்னையா கொடுத்துருக்க, அறிக்கை ஓடிரு, ஒழுங்கு மரியாதை விசாரிக்கிறதா விசாரி, இல்லைன்னா ஏரியாக்குள்ள இருக்காத கிளம்பு அப்படின்னு அடிச்சு ஓடி விட்டாங்க, ஓட விட்டாங்க சிபிஐ. எனக்கு இந்த இடத்துல அதை படிக்கும் போது எனக்கு ஒரு தோணுச்சுங்க, தோழர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை கண்டிக்கத்தக்கது மட்டும் இல்ல, பின்னாடி இருக்கிற எல்லா பயிலும் எலும்பை எடுக்கணும், அது வேற விஷயம். ஆனா நிறைய பேர் சிபிஐ கேட்டாங்க. அன்னைக்கு நான் ஒரு வீடியோல சொன்னேன், சிபிஐ அதிகாரத்தினுடைய நெம்புகோல், அவங்க சொல்ற பக்கம் ஆடும், அது வந்து கயிறு கட்டின பொம்மை மாதிரி தான். நான் தெளிவா சொன்னேன். அதை தான் இந்த கேஸ்ல பார்க்கலாம். சிபிஐ விசாரிச்சா உண்மை பூரா வெளியே வந்துற மாதிரி. ஏன் அஞ்சலை அக்கா கூட வெளியே வந்திருக்காது சிபிஐ விசாரிச்சா. சிபிஐ ஒரு வேளை அதை விசாரிச்சிருந்தா நம்ம அக்கா கஞ்சா கடத்தல் அஞ்சலை அக்கா இருக்குல்ல, அந்த பேர் கூட வெளியே வராம பார்த்துருப்பாங்க, பத்திரமா மூடி முறைச்சிருப்பாங்க. அதைத்தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம். லோக்கல்ல இருக்கும் போதாவது அடிச்சு சில விஷயங்களை நம்ம வாங்க முடியுங்க, ஃபைட் பண்ண முடியுங்க. இது மேல போச்சுன்னா ஒண்ணுமே செய்ய முடியாதுங்க. அதுதான் இந்த விசாரணையில் சொல்ல மனித உரிமை ஆணையம். உடனே அங்கிருந்து ஆணையம் வருது. ஆணையம் பிஜேபி பீரியட்ல வந்தானுங்கன்னா அவன் ஏதோ உள்ளு வேலையோட வந்திருக்கான்றதை புரிஞ்சுக்கணும் நம்ம. நான் திரும்ப திரும்ப அதான் சொல்றேன், எந்த கேஸ்லயும் பிஜேபி காரங்க நேர்மையா நடக்க போறது கிடையாது. இந்த கேஸ்ல கூட, ஸ்டெர்லைட் கேஸ்ல கூட 13 பேரை சுட்டுக் கொல்ற தைரியம் எப்படி வந்துச்சுங்க? உண்மையிலே எடப்பாடி ஒண்ணுமே இல்லாத முதலமைச்சருங்க. அவர் ஒரு டம்மி பொம்மையா இருந்தாரு. இதுல யார் உள்ளடி வேலை தெரியுங்க? வேதாந்தா நிறுவனம், அவங்களுடைய ஸ்டெர்லைட் கம்பெனி, அந்த வேதாந்தா நிறுவனத்துடைய கம்பெனி.
அவன் லண்டன்ல தலைமையகத்தை வச்சு உலகம் பூரா இருக்கிற ஒரு கம்பெனி. பெரிய பெரிய சுரங்கத்தை கையில் எடுத்திருக்கிற, பெரிய சுரங்கத்தை கையில் எடுத்தாலே பெரிய தொழிலதிபர்கள்னு சொல்லுவாங்க. இங்கிட்டு பார்த்தா சுரங்கம், இங்கிட்டு பார்த்தா எண்ணெய், இங்கிட்டு பார்த்தா உலோகங்கள்னு மொத்தமா அடிச்சு ஆடிட்டு இருக்கிற ஒரு ஆளு காசை கொடுத்து பிள்ளைகளை சுட விட்டு விட்டாங்கல்ல. இதை நீதிமன்றம் கேக்குது. ஒரு ஆளு சொன்னதை கேட்டுக்கிட்டு அங்க இருக்கிற அதிகாரி, காவல்துறை எல்லாம் சேர்ந்து உசுருக்கு பயந்து ஓடுன மக்களை சுட்டு கொண்டிருக்கேடா, உனக்கெல்லாம் ஈரம் இருக்காடா, நீங்களாம் மனுஷங்களா, உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இருக்கா அப்படின்னு நாக்க புடுங்குற மாதிரி கேட்டிருக்கு உயர் நீதிமன்றம். கடுமையான கேள்விகளை உயர் நீதிமன்றம் கேட்டிருக்கு. அதுல தமிழக அரசுக்கு ஒரு வேலையை கொடுத்திருக்கு. என்ன தெரியுமா? லஞ்ச ஒழிப்புத்துறை ஒழுங்கா போய் மரியாதையா போய் யாவாவெல்லாம் அந்த காலகட்டத்துல அதிகாரிகளா இருந்தாங்க, காவல்துறையில வருமான வரித்துறையில யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்களுடைய சொத்து பத்த பூரா தூக்கு. யார் யார் எவ்வளவு எவ்வளவு சொத்து வச்சிருக்கா, இந்த சொத்து வாங்குறதுக்கு என்ன வருமானம், அது வரைக்கும் புலனாய்வு பண்ணு. அப்புறம் இந்த டிஜிபி, இந்த செயலாளர்கள் எல்லாரும் கேட்டுக்கங்க, இவங்க ஆய்வு பண்றதுக்கு உள்ள போறதுக்கு சகல உரிமையும் கொடுத்து அவங்கள பக்கத்துல வச்சு எல்லாத்தையும் வாங்கி கொடுக்குற வேலை உங்க வேலை, டிஜிபி வேலை, செயலாளர்கள் வேலை. இந்த விசாரிக்க போகிற லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு சகல முன்னேற்பாடுகளை செஞ்சு கொடுக்கணும். அதே போல காவல்துறையில வருமான வரித்துறையில இருக்கிற ஆளுங்க பூரா ஆவணங்களும் ஒழுங்கா ஒப்படை அப்படின்னு கடுமையான அடிங்க, கடுமையான அடி. இனிமேலாம் தப்பிச்சு ஓட முடியாதியா, பார்த்து இருந்துக்கன்னு. எனக்கு என்ன தெரியுமா, மொத்த கும்பலையும் தூக்கி இருக்கும் பாருங்க. அடிச்சு கேட்டா இன்னும் என்னென்ன வெளியே வருமோ நமக்கே தெரியலங்க. ஆனா உண்மையை எந்த காலத்திலையும் மறைக்க முடியாது. ஒரு காலத்துல அடிச்சு வெளியே வந்துட்டு தான் இருக்கும் உண்மை. அறம் எப்போதும் வெல்லும். உங்களை மாதிரி காசுக்கு தின்றவங்க, இங்கிட்டு மக்களை வந்து கிள்ளுக்கிறேன் நினைக்கிறவங்கலாம் காலத்துல காணாம போவாங்க. அதிமுக அதுக்கு ஒரு உதாரணம். கொலை செய்த ஆட்கள் ஃபுல்லா இன்னைக்கு மரண பீதியில இருக்கானுங்க. நாளைக்கு என்ன நடக்கும்னே தெரியாதுங்க. நல்லது நடக்கட்டுங்க.